ராசி மண்டலத்துல 11வது ராசியாக வரக்கூடியதாங்க கும்பராசி. குடத்த மாதிரியான அமைப்பு இந்த ராசிக்குரிய அடையாளம். வாயு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது இந்த ராசின்னு சொல்லலாம். இது ஒரு ஆண் ராசி. இந்த ராசிக்காரங்க தான் நினைக்கிறத மற்றவங்க தெரியாத மாதிரி மனசுல மறைச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க. இவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத மற்றவங்க தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இவங்க கிட்ட பல திறமை இருந்தாலுமே அதை சரியான முறையில வெளிப்படுத்த தெரியாது. ஆனா சரியான முறையில் இவங்க வெளிப்படுத்த தொடங்குறப்ப நிச்சயம் ஒரு அட்டகாசமான வளர்ச்சிங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டுன்னே சொல்லலாம். குடும்பத்து மேல அதிகம் பாசம் இருக்கும். ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டா கண்ணும் கருத்துமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க. உண்மை பேசுறது குறிக்கோளா இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகம். தன்னோட பழகக்கூடியவங்களை துல்லியமா கணக்கு போட்டு வைக்கிறதுல இந்த ராசிக்காரங்க கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். அதுவுமே பெண்களா இருந்தா எல்லா துறையிலுமே உற்சாகமா செயல்படக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க. இவங்க கிட்ட பழகுறது கொஞ்சம் சவாலா இருந்தாலுமே பெரும்பாலுமே இவங்க ஒரு ஆத்மார்த்தமான நபர்னு சொல்லலாம். எல்லாருக்குமே ஒரு தனி மரியாதை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. 12 ராசிகள்ல கும்பத்தையும் மகரத்தையும் சனி பகவான் தான் ஆட்சி செய்றார். மகர ராசிக்காரங்க வேகம்னா கும்பராசிக்காரங்க எதுலையுமே நிதானம் தான். ஆற அமர யோசிச்சு தான் எதுவுமே செய்வாங்க. தன்னுடைய வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே சாதனைங்கிறது இவங்க அதிகமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இருக்கும். பலருக்குமே குழப்பமா இருக்கக்கூடிய விஷயத்த, சவாலான விஷயத்த இவங்க புதுமையான அணுகுமுறை மூலமா அதை சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க. ஒரு விதமான ஈர்ப்பு, வசீகர தன்மைங்கிறது இவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையிலேயே ஒரு திருவிழாங்கிற மாதிரி ஒரு எண்ணம், ஒரு அனுபவங்கிறது இவங்களுக்கு எப்போதுமே இருக்குன்னு சொல்லலாம். இவங்க எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த இடத்த அலங்கரிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. எது கேட்டாலும் பொறுமையாக சாந்தமாக பதில் சொல்லக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். பெரும்பாலுமே உங்கள் வாழ்க்கையில வல்லமை கொண்ட முக்கிய கிரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன், சுக்கிரன், சனி கிரகம் தான். இந்த 3 கிரகமே உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாக நல்லது நடக்கும். நிம்மதியான வாழ்க்கைங்கிறது சுக்கிர பகவானால உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே தந்தையை பற்றி சொல்லக்கூடிய இடம் பேசக்கூடிய நேரத்தை பொறுத்த வரைக்குமே சொத்து, அவருடைய அறிவுங்கிறது வளர வளர உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஆனால் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே தந்தையை விட சிறப்பாக செயல்படணுங்கிற ஒரு எண்ணங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்கள் தந்தையோட கருத்து வேறுபாடுங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் இருக்காது. ஆனால் உள்ளூருக்கு பொறுத்த வரைக்குமே தந்தையை பாசமாக நீங்கள் நடத்துவீங்க. தந்தையோட சிறப்பானவங்கள நீங்கள் செயல்படுவீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி தாய் ஸ்தானத்துக்குரிய ஒரு நேரத்தை பொறுத்த வரைக்குமே தாய் மேலே அதிகப்படியான அன்பு கொண்டவங்களா இருப்பீங்க. உங்கள் தாய் உங்களுக்கு எல்லா வகையிலும் எல்லா இடங்கள்லையும் நல்ல ஒரு ஆசிரியராக திகழ்வாங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்பம் மட்டும் இல்லை, துன்பங்களையுமே உங்களுக்கு சரியான முறையில் கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களா, நீங்கள் எந்த சூழ்நிலையுமே தளராமல் செயல்படக்கூடிய ஒரு அறிவை உங்கள் தாய் உங்களுக்கு ஒரு அனுபவ பாடம் மூலமாக ஏற்படுத்தி தருவார். மாபெரும் போராட்டமான வாழ்க்கையை கூட எதிர்கொண்டு முன்னேறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். எல்லா வளங்களுமே கைமேல் கனியக்கூடிய ஒரு மாதமா இந்த தை மாத காலகட்டங்களை ஏற்பட போகுது. தொடர்ந்து இந்த மாதத்துல எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம்.
இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜென்ம சனி காலமாக இருக்குது. தனஸ்தானத்தில் ராகு இருக்கிறதால, அர்த்தாஷ்டக ராசியில் வக்கரகதியில் குரு இருக்கிறதால வருமானம் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் வரவுக்கு மேலே செலவுங்கிறது கொஞ்சம் வந்து போகும். வீண் செலவு, மருத்துவ செலவு இது எல்லாமே தவிர்க்க முடியாது. அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஒன்று போனால் ஒன்றுங்கிற ஒரு ரீதியாக தான் இருக்கும். மருத்துவ சிகிச்சையால் அது குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காரணமே இல்லாமல் உடலில் ஒரு அசதி, சோர்வு இது எல்லாமே ஏற்படலாம். இந்த நேரத்தில் ஒரு சின்ன சின்ன உடற்பயிற்சி எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் சிறப்பாக இருக்குது. சொந்த வீடு கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வெளியூர் பயணம் அதிகமாக இருக்கும். பயணத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. குழந்தைகளை பற்றின கவலை ஏற்கனவே உங்கள் மனசில் ஒரு வகையில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் உண்டாகும். திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சியில் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த தடங்கள், குழப்பம் இது எல்லாமே நீங்கும். பயணம் அதிகமாக இருக்கும். இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுறப்ப கொஞ்சம் நிதானமாக இருங்க. ரொம்ப பழமையாக இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பழமையான கோவில்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்கிறது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வாக்குஸ்தானத்தில் பலம் மிகுந்திருக்கக்கூடிய ராகு பொறுத்த வரைக்குமே உங்கள் நிறைவேறாத பல வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொடுக்கல் வாங்கலையும் பேச்சு வார்த்தையிலையும் கொஞ்சம் வாக்கு கொடுக்கறதுலையும் இனிமே கொஞ்சம் கவனமாக இருங்க. எதை செஞ்சாலும் உங்கள் சக்திக்கு மீறினதாக தான் இருக்கும். அதனால கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் அந்நிய நாடுகளில் பணியாற்றக்கூடிய கும்பராசி அன்பர்களாக இருந்தால் சலுகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தற்காலிக பணிகளுக்கு கூட பணி நிரந்தர மாதிரியான விஷயம் ஆரம்பத்தில் தாமதமாக இருந்தாலும் இறுதியில் எந்த தடங்களும் இல்லாமல் கிடைக்கும். அதே மாதிரி மன நிறைவான பல விஷயம் நடக்க போகுது. புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சிறப்பு தான். தொழில் வியாபாரம் எதிர்பாராத ஒரு சின்ன சின்ன சங்கடங்களை சந்திக்கலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. நியாயமா செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். பிரச்சனைகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தொழில் ரீதியாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமா இருங்க. வியாபார ரீதியாகவும் இந்த நேரம் நீங்க கவனமா செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயம் தான். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகமான நேரம். நிச்சயமா கிடைக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு இருக்குது. உறுதியா நம்பினீங்கன்னா பல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வருமானத்தை விட கொஞ்சம் செலவு அப்பப்போ வந்து போகலாம். எந்த செலவு எப்படி குறைக்கணுங்கிற ஒரு திட்டமிடலோட செயல்படுங்க. நிச்சயம் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சுக்கிரன் சனி பகவான் சேர்ந்திருக்கிறதால ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய இந்த நேரம் கொஞ்சம் தேவையில்லாத செலவு ஏற்படலாம். தந்திரங்கள் உங்களை சூழ்ந்து தான் இருக்கும். அதனால கவனமாக செயல்படணும். சாணக்கிய தந்திரம் சொல்லக்கூடிய இந்த நேரம் பல வகையில நீங்க இந்த நேரத்துல கவனமா இருக்கணும். சமயோஜித புத்தி உங்களுக்கு கை கொடுக்கும். கட்சியில அரிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு காத்திருக்குது. சரியா பயன்படுத்திக்க பாருங்க. வாழ்க்கையில ஒரு உன்னதமான சந்தர்ப்பம் இப்ப விட்டீங்கன்னா எப்பயுமே கிடைக்காது. அதனால வரக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. கல்வித்துறையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தேவையில்லாத பிரச்சனைங்கிறது கூட இருக்கக்கூடியவங்களால ஏற்படலாம். பாடங்கள்ல கவனக்குறைவும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே சக மாணவர்களோட பழகிறப்ப கவனமா இருங்க.
சொந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ படிக்கிற பள்ளி கல்லூரிகளோ நீங்கள் ஈடுபடுத்த வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்கள் படிப்பு உண்டுன்னு இருந்துக்கிட்டா எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சுப பலன் பெறக்கூடிய நேரமாக இருக்குது. கடின உழைப்புக்கு தகுந்த பரிசு நிச்சயமாக கிடைக்கும். சுக்கிரனோட கூடி இருக்கக்கூடிய சனி பகவான் கால்நடை பராமரிப்பில் செலவு அதிகரிப்பார். அதனால கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருங்க. பழைய கடன் இருந்தால் அதை அடைச்சி நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. ஏழரை சனியில ஜென்ம சனி கிழமா இருக்கிறதால இரவு நேர பணிகளில் துணைக்கு யாராவது நீங்க கூட்டிகிட்டு போறது நல்லது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு போதும், வேற எந்த பாதிப்புமே இல்லை. வீணான கவலை இல்லாமல் வேண்டாம், அது உடல்நிலையை பாதிக்கும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தால் அடிக்கடி விடுப்பில் போகிறது வேண்டாம். அலுவலகத்தில் பொறுத்த வரைக்குமே நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நேரம் உங்களுடைய கண்காணிப்புங்கிறது இந்த நேரத்தில் இருக்கிறதால கொஞ்சம் கவனமாக இருங்க. சக ஊழியர்கிட்டையுமே இந்த நேரம் விவாதிக்கிறதையோ விவாதம் செய்கிறதையோ வாக்குவாதம் செய்கிறதையோ வேண்டாம். வாக்குஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கிறதால நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லுமே உங்களுக்கு எதிரியாக மாறும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சேமிப்பை அதிகப்படுத்துங்க. சிக்கனமாக செயல்பட பாருங்க. பேச்சிலையும் செயலையும் எச்சரிக்கையாக இருந்துட்டா பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. புதன்கிழமையில பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இது நிச்சயம் நல்ல மாற்றத்தை இந்த நேரத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது என்னவோ சிறப்பாக இருக்குது. கும்பராசி நேயர்களுக்கு ரொம்ப அருமையான மாதம் தான். நினைச்சதை சாதிக்கக்கூடிய நேரம், நினைச்ச இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. துன்பம் துயரம்னே போயிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கையில இனி நீங்கள் நம்பி எதுலையுமே செயல்படலாம். தேவைப்படக்கூடிய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார விருத்திங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிட்டு இருக்குது. பெயர் புகழ் இது எல்லாமே கிடைக்கும். செஞ்ச காரியம் மூலமாக லாபம் கிடைக்கும். புதுசாக ஏதாவது வாங்கணும் விற்கணும்னு நினச்சா இந்த காலத்தில் யோசித்து செய்ய பாருங்க. பல கோணங்களை சிந்திக்கக்கூடியவங்க தான் கும்பராசி அன்பர்கள். இந்த நேரத்தில் திட்டமிட்டு நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களா இருந்தால் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு விடுதலை பெற போறீங்க. சூரியன் 7ஆம் பாவ அதிபதியாக இருக்கிறதால உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நொந்து போன மனநிலையிலிருந்து விடுபட போறீங்க. சூரியன் உங்கள் ராசியில மறைந்திருக்கிறார். வெளிச்சமான சூழ்நிலை உண்டாகும். சனீஸ்வர பகவானும் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதால உங்கள் ராசியிலே இருக்கிறது மிகப்பெரிய கஷ்டம் ஏற்பட வாய்ப்பில்லை. பட்ட கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்பு தான் ஏற்பட போகுது. சூரியன் ராசியை நோக்கி பயணிக்கிறதால நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதுசாக வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை கிடைக்கும். ரியல் எஸ்டேட், தங்கம் முதலீடு, பங்குச்சந்தை முதலீடு மாதிரியான விஷயத்துல வளர்ச்சி ஏற்படும். வர வேண்டிய பணம் உங்களை தேடி வரும். பொருளாதார விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கும்பத்துக்கு 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதால கோடி புண்ணிய நிச்சயம் உண்டுங்க. மே மாதம் வரைக்குமே நீங்கள் செய்கிற தொழில், வேலை, சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வளர்ச்சி, குறிப்பாக இந்த ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, விவசாயம் மாதிரியான இயற்கை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். 2ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறது மனசுக்குள்ள புது தெம்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீரியத்தோட அடுத்த கட்டத்தை நோக்கி போக போறீங்க. உங்க எண்ண ஓட்டம் சிறப்பாக இருக்குது. 9 கூடியவன் உச்சம் பெற்றிருக்கிறது. எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க. தந்தையோட உடல்நல பிரச்சனை தீரும். அவரோட ஏற்பட்டிருந்த மனஸ்தாபமும் நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த நேரத்தில் தந்தை மகனுக்கு இடையே ஏற்படும். நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். சொந்த பந்தம் எல்லாமே யாருனே தெரியாதவங்க மாதிரி இது வரைக்கும் நடந்திருப்பாங்க. இனி உங்கள் நிலைமை நல்ல நிலைமையாக மாறுறதால எல்லாமே தேடி வருவாங்க. ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறது. கண்டிப்பாக தொழிலில் குழந்தைகள் மூலமாக முன்னேற்றம் உண்டு. அதில் நல்ல வருமானமும் கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கறதால கணித துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இது சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. பொறியியல் படிப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை தேடினீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் இந்த நேரத்தில் உண்டாகும். உங்கள் நிலைமை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பு தான். சகல சம்பத்துக்களும் பெறக்கூடிய நேரம் ஏற்பட்டிருக்குது. முடிஞ்சா மலை கோவில்களில் போய் வழிபாடு செய்ய பாருங்க. அதுதான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னே சொல்லலாம். மேலுமே மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், வயதான பெரியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க. இது நிச்சயம் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். பாக்கிய பலன் அதிகரிக்கிறதால சிறப்பான பலன்களை கும்பராசி அன்பர்கள் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.